Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நம்ம ரோஹிணி, மீனா, ஸ்ருதி மூ மூணு பேரும் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல அந்த பிரசவ கதையை பற்றி. அப்படியே மெய் மறந்து தன்னோட அனுபவத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா நம்ம ரோஹிணி. டக்குன்னு நம்ம மீனா உஷாராயிட்டாங்க. ரோஹிணி ரோஹிணி கதையை நிறுத்தினோடனே கேட்குறாங்க, என்னங்க இது குழந்த, நீங்கள் என்னமோ குழந்த பெற்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்படியே நான் உண்மையிலே நீங்கள் இந்த விஷயங்களை அனுபவித்த மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இவங்க உஷாராயிட்டாங்க. நம்ம ரோஹிணி எப்படியாப்பட்ட ஆள், கனா கடன் கடை என்னமோ சொல்லுவாங்க, கடைஞ்ச வெண்ணெயில் நெய் எடுத்து கடைக்குட்டி பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுவாங்களாம். அது மாதிரி கதையாக தானே நம்ம ரோஹிணி கதை. ரோஹிணி உஷாராயிட்டாங்க. என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க எங்கள் கிளைண்ட்டெல்லாம் வருவாங்கல்ல, என்னோடய கிளைண்ட்டு எல்லாருமே கன்சீவாக இருக்கவங்கலாம் என்கிட்ட வருவாங்க, அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, அதை கேட்டு தான் நான் சொல்கிறேன்னு அப்படியே மாற்றிட்டாங்க கதையை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருதி என்ன பண்ணிட்டாங்க, என்னமோ குழந்தையே நான் பெற்றுக்க போகிறதில்ல, நீங்கள் ரெண்டு பேரும் குழந்தை பெற்றீங்கன்னா என்கிட்ட ஒரு குழந்தைய கொடுங்க, நான் தத்து எடுத்துக்கிறேன், எனக்கு குழந்தையே வேணாம், இதை பற்றி நான் ரவிக்கிட்ட பேசி இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அவங்க ரொம்ப பயந்துட்டாங்க. நம்ம ஸ்ருதி குழந்த பெற்றுக்க போகிறது இல்லைங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாட்டி வராங்க. பாட்டி எங்கேருந்து வந்தோடனே விஜயாவை மிரட்டுறாங்க. அண்ணாமலை எங்கேங்கிறாங்க. மேலே இருக்காருன்னொன்னா போய் கூட்டு வா போ அப்படின்னோடனே இல்லை அவங்க நிற்கிறாங்க, அவங்க தான் பேச மாட்டாங்களே அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா, இந்த எல்லா கதையும் எனக்கு தெரியும், இங்கே நடந்த கதையெல்லாம் தெரியும் எனக்கு, வரேன் இரு, என் பிள்ளைய போய் நானே பார்த்து பேசிட்டு வரேன். நேராக மேலே போகிறாங்க. அண்ணாமலைகிட்ட பேசுகிறாங்க. அண்ணாமலை அதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா, அவள்கிட்ட பேசுகிறது சரிப்பட்டு வராது, இவ்வளோ நாள் வரைக்கும் நான் அமைதியாக போய்கிட்டு இருந்தேன் எல்லா விஷயத்துக்கும், இப்போ வந்துட்டு இந்த நகை விஷயத்தில் வந்து மீனாவோட அம்மா மேலே பழியை தூக்கி போடுறா, உங்கள் மேலே பழியை தூக்கி போடுறா, அவள் பண்ண தப்பை அப்படியே மறைச்சிட்டா, அவள் இன்னும் எவ்வளோ தப்பு தான் செய்வா, நானும் மன்னித்து எவ்வளோ தான் போய்கிட்டு இருக்குது, அதனால தான் நான் பேசாமல் இருக்கேன் அப்படிங்கிறாரு. அப்புறமே இவங்க அட்வைஸ் பண்ணுறாங்க, அப்படிலாம் இருக்கக்கூடாது, பசங்க வளர்ந்துட்டாங்க, உங்களை பார்த்து அவங்க உதாரணமாக எடுத்துக்கக்கூடாது, அதனால் அவள் தான் தப்பு பண்ணுறது தான் சகஜமான விஷயமாச்சே, அதையே நீ எதுக்கு இவ்வளோ நாள் சகிச்சுக்கிட்ட, இந்த வயசில் போய் எதுக்கு சண்டை போட்டு பேசாமல் இருக்க, அதெல்லாம் கிடையாது, நீ அவள்கிட்ட பேசு அப்படின்னோன்னா அவர் சொல்கிறாரு, இல்லை மீனா கிட்ட அவள் மன்னிப்பு கேட்டால் தான் நான் பேசுவேங்கிறாரு. உடனே இவங்க சொல்கிறாங்க, மீனா கிட்ட மன்னிப்பு கேட்க வைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, ஆனால் வந்துட்டு மீனாவை இப்போ அவள் மருமகளாக ஏற்றுக்கவே இல்லை, மீனாவை எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கா, இப்போ மீனா கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லி நம்ம சொன்னோம்னாக்கா நம்ம எல்லாருக்காகவும் மன்னிப்பு கேட்டுருவா, ஆனால் மனசுக்குள்ளேயே அதை வச்சுக்கிட்டு அவளை இன்னும் கொஞ்சம் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிருவா, அது மீனாவுக்கு தான் ஆபத்தாக முடியும், அதனால் வேணாம் அதெல்லாம், மீனா கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ வா, நீ வந்துட்டு அவள்கிட்ட பேசு அப்படின்ட்டு கீழே கூப்பிட்டு வராங்க. வந்தவுடனே விஜயாவை வந்துட்டு நீ பண்ணது தப்பு தானே, அந்த தப்புக்கு அவன்கிட்ட மன்னிப்பு கேளு அண்ணாமலைக்கிட்ட உன்னை மீனா கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லி நாங்கள் சொல்லலை, அண்ணாமலைகிட்ட மன்னிப்பு கேளு, உன் புருஷன் தானே அவன், அவன்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படிங்கிறாங்க பாட்டி. அப்படியே தயங்கி தயங்கி மன்னிப்பு ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி கேட்டுடுறாங்க. ஆனால் வந்து அண்ணாமலை சொல்கிறாரு, எல்லா பசங்களும் இருக்கும் பொழுது தான் இந்த சண்டை நடந்துச்சு, எல்லா பசங்களையும் கூப்பிட்டு அவங்க எதுக்கு அந்த மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள் அப்படின்னு. அப்புறமே மறுபடியும் இங்கேருந்து முத்துவும் மீனாவும் தான் அப்போ இருக்காங்க. அப்புறம் முத்து போய் கூப்பிட்றாரு, ஓடுகாலி, ஏய் ஓடுகாலி வெளியில் வாடா. மனோஜை போய் கூப்பிட்றாரு, ஏய் ஓடுகாலி வெளியில் வாடா, ஏ பார்லரம்மா வெளியில் வாங்க அப்படின்னோடனே வராங்க ரெண்டு பேரும். ஏன்டா அப்படி கத்துற அப்படின்னு. எதுக்குடா கூப்பிட்டேன்னா உன்னை கொஞ்சறதுக்கு பாட்டி கூப்பிட்றாங்க வாடா அப்படின்னோடனே அப்புறம் வராரு. இந்த பக்கம் என்னன்னாக்கா ரவி ஸ்ருதி இங்கேருந்து வந்துடுறாங்க. என்னத்துக்கு கூப்பிட்றீங்கன்னா மன்னிப்பு கேட்க போகிறாங்க. மன்னிப்பு கேட்கணுன்னா ஆண்டி தான் மன்னிப்பு கேட்கணும் மீனா கிட்டக்க அப்படிங்கிறாங்க ஸ்ருதி. அப்போ கூட நம்ம உடனே ஸ்ருதி அப்படியே திரும்பி முறைக்கிறாங்க நம்ம விஜயா. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் எதுக்கும் மன்னிப்பு கேட்டுடுறாங்க அண்ணாமலைகிட்ட. அண்ணாமலையும் சரின்னு சரி சரின்றாரு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா பாட்டி வந்து மனோஜ் இங்கே வாடா அப்படின்னோடனே பாட்டி சொல்லுங்கள் பாட்டின்னு அப்படியே போகிறாரு கிட்டக்க. போ போனோடனே பளிச்சுன்னு ஒரு அறையை விட்றாங்க, கீழே விழுந்துடுறாரு. உடனே வந்து பாட்டி ஏன் பாட்டி அடிச்சிங்க அப்படின்னா, நீ பண்ணதுக்கு என்ன கொஞ்சுவாங்களா, இத்தனை டிகிரி வாங்கியிருக்க அறிவு இல்லை உனக்கு, இப்படி பணத்தை ஏமாந்து போய் வந்து நிற்கிற அப்படி சொன்னோடனே, இல்லை பாட்டி என்னை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க அப்படின்னா, ஏமாற்றிட்டு போனாக்கா நீ வீட்டில் உள்ளவங்களை ஏமாற்றுவியா, வீட்டில் உள்ளவங்க நகையை திருடி கொண்டு போய் நீ அதை பண்ணுவியா, உங்கள் அம்மா அதை தான் உனக்கு சொல்லி கொடுத்துருக்கா இல்லை, செல்லம் கொடுத்து உன்னை குட்டிச்சாராக்கி வச்சுருக்கா உன்னை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி திட்டுறாங்க. அவரை ரோகிணியை ரெண்டு திட்டு திட்டுறாங்க. உன் புருஷனை வந்துட்டு என்ன லட்சணத்தில் வச்சுருக்க, அவள் தான் வந்துட்டு அம்மாக்காரி தான் வந்துட்டு அவனுக்கு செல்லம் கொடுத்து அவன் பண்ணுற தப்புக்கெல்லாம் உடந்தையாக நிற்கிறா, இன்றைக்கி அதனால தான் அசிங்கப்பட்டு நிற்கிறா, நீயும் அவனுக்கு துணையாக அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தேன்னு வை, நாளைக்கு விஜயா மாதிரியே நீனும் அசிங்கப்பட்டு தான் நிற்கணும் அப்படின்னு பாட்டி திட்டுறாங்க. அதுக்கு அடுத்தது என்னன்னாக்கா மீனா கிட்ட சொல்கிறாங்க வந்துட்டு, ம மீனா நீ வந்துட்டு எதுவும் நினச்சிக்காதேம்மா, விஜயா பேசுனதை பற்றி எதுவும் நினச்ச நினச்சிக்காத, மனசில் எதுவும் வச்சிக்காத அப்படின்னு. அவங்க உடனே சொல்கிறாங்க நம்ம மீனா, நான் வந்துட்டு எங்கள் அம்மா மேலே பழியை தூக்கி போட்டோன்னே அந்த கோபம் இருந்துச்சு, அது வருத்தம் தான் இருந்துச்சு, கோபம் கூட இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. மீனா மாதிரி தான் இருக்கணும், எல்லாரும் பார்த்துக்கோங்க, ஒரு குடும்பம் ஒத்துமையாக போகணும் அப்படின்னாக்கா மீனா மாதிரி விட்டு கொடுத்து போனால் தான் அது நடக்கும், மீனாவை பார்த்து கற்றுக்கோங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முத்து ஆரம்பிக்கிறாரு, இந்த பணத்தை அவனுக்கு பொறுப்பே கிடையாதுன்னு ரவியும் திட்டுறாரு. மனோஜிக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது, எல்லாமே விளையாட்டாகவே இருக்கான் அவன், கல்யாணம் ஆகி இவ்வளோ நாளாவது ஒரு பொறுப்பே கிடையாது அவனுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு போயும் ஏமாளியாக இருக்கான்னு சொல்லி ரவியும் சொல்கிறாரு. உடனே அவனுக்கு பொறுப்பு வரணும்னா அவன் இருபத்தொம்போது லட்ச ரூபா பணம் கொடுக்கணும், அந்த பணத்தை வந்து அவனை கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி முத்து ஆரம்பிக்கிறாரு. உடனே பாட்டி சொல்கிறாங்க, உடனே எப்படிடா அவ்வளோ பணத்தையும் அவன் கொடுப்பான், அவன் வேற ஏற்கனவே ஏமாந்து போய் நிற்கிறான், அவன் மொத்தமாலாம் கொடுக்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க சொல்லுங்கள், அவன் தான் இப்போ பிஸ்னஸ் பண்ணுறான்ல, மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க சொல்லுங்கள், ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் மாதம் மாதம் கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னோடனே அண்ணாமலையும் சொல்கிறாரு, முத்து சொல்கிறது தான் கரெக்டு, மாதம் மாதம் அவனை கொடுக்க சொல்லுங்கள் பணத்தை அப்படின்னு. உடனே என்னன்னாக்கா விஜயாட்ட சொல்கிறாங்க, உன் பையன்கிட்ட சொல்லு, மாதம் மாதம் ஐம்பதாயிரரூவா பணத்தை வாங்கி முத்து கையில் கொடுக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு தான் அப்படின்னோடனே விஜயா திட்டுறாங்க மனோஜை, ஏய் இந்த பணத்தால் தாண்டா ஒரே பிரச்சனையாக இருக்குது, ஒழுங்காக மாதம் மாதம் பணத்தை கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதோட மனோஜிக்கு வந்துட்டு அவருக்கு காசு கையை விட்டு போணுச்சுனாக்கா அவருக்கு கண்ணில் தண்ணி வந்துடும். மனோஜிக்கு அவருக்கு அவர் காசே போகக்கூடாது எங்கேயும், யாராவது எப்படி வேணாலும் கஷ்டப்படட்டும், அவர் கையிலேருந்து காசு போகக்கூடாது. இப்போ மனோஜ் வந்து நான் என்கிட்ட நானே ஏற்கனவே கடனில் இருக்கேன், நானே இப்போ தான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன், என்கிட்ட ஏது காசு அப்படி இப்படிங்கிறாரு. அப்புறம் அவங்க அம்மா சொன்னதுக்கப்புறம் தரேன்னு ஒத்துக்கு இன்னும் ஒத்துக்கலை, குழப்பத்திலே தான் நிற்கிறாரு. ரோஹிணி மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டு நிற்கிறாரு. இதோட முடிச்சிருக்காங்க. நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம ரோஹிணியை கூட்டு வச்சுக்கிட்டு விஜயா சொல்கிறாங்க, இந்த மாதிரி பண பிரச்சனை வந்துருச்சு, இப்போ வந்துட்டு நீ எப்படியாவது உங்கள் அப்பா கிட்ட கேட்டு கொஞ்சம் பணம் வாங்கி கொடுமா, அப்போ தான் இதை சமாளிக்க முடியும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி வந்துட்டு ஊ ஊ சரி சரி ஆண்டி சரி ஆண்டின்னு தலையை தலையை ஆட்டுறாங்க. எங்கே போய் யாருக்கிட்ட பணத்தை கேட்க போகிறாங்கன்னு தெரில. மலேசியா அப்பா கொடுத்தாருன்னு சொல்லி எங்கேயாவது கடனை தான் வாங்க போகிறாங்க. அவங்க இப்படியே சொல்லி சொல்லி எவ்வளோ கடன் தான் வாங்குவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனோஜி மனோஜிக்கிட்ட போய் இந்த பிரச்சனைகள்லாம் நீ தாண்டா காரணம், உன்னால தாண்டா நான் இப்படி அசிங்கப்பட்டு நிற்கிறேன்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு மனோஜி சொல்கிறாரு, இந்த பிரச்சனைக்கே எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம்னு விஜயா சொல்கிறாரு. விஜயா ஒன்றும் புரியாமல் திரும்பி பார்க்குறாங்க நம்ம மனோஜை. இப்போ இதோட முடிச்சிருக்காங்க. இப்போ பாட்டி வந்து எப்படியோ ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டாங்க, அண்ணாமலையும் விஜயாவும் சேர்ந்துட்டாங்க, பேச ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கப்புறமாவது முத்து போய் கார் வாங்குறதுக்கு மீனா வந்து ஓகே சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். மீனாவுக்கு ஒரே பிரச்சனை, அவங்க ரெண்டு பேரும் பேசாமல் இருந்தது தானே. இப்போ அந்த பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. அநேகமாக போயிட்டு முத்து கார் வாங்கிடுவார். இந்த பக்கம் ஸ்ருதி பாவம் இப்படி பயந்து போய் குழந்தையே வேணான்னு முடிவு எடுத்திருக்காங்க. இவங்க வேற விஜயா வேற ஸ்ருதியை வந்து வைக்க வேண்டிய இடத்துல நான் வைக்கிறேன் பாரு, அவளை இப்படியே பேச விட்டோம்னாக்கா என் முத்து மாதிரி என்னை ரொம்ப இது பண்ண ஆரம்பிச்சிருவான்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காங்க. இந்த நேரம் இவங்க குழந்தை பெற்றுக்க மாட்டேன்னு முடிவு எடுத்திருக்காங்க. அது என்னமோ தெரில, அது எப்படி போய் ஸ்ருதி ஸ்ருதிக்கு என்ன பிரச்சனையில் முடியுங்கிறது தெரில. இன்னும் ரவிக்கிட்ட சொல்லலை அதை பற்றி, இவங்களாவே முடிவு எடுத்திருக்காங்க குழந்தை பெற்றுக்க கூடாதுன்னு. இதோட இருக்குங்க. ரோஹிணி போய் அவங்க அப்பா கிட்ட பணம் வாங்கணுன்ட்டு அவங்க எங்கே போய் கடன் வாங்க போகிறாங்களோ தெரில. உண்மையை க அதாவது ஒரு பொய்யை சொல்லிவிட்டு அந்த பொய்யை மறைக்கிறதுக்காக மேலும் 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 பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரே நாள் ஒரு உண்மையை டக்குன்னு சொல்லிட்டோம்னா அன்னையோடு முடிஞ்சு போயிடும் கதை. இப்போ அதே மாதிரி தான் இப்போ ரோஹிணி மாட்டிக்கிட்டு முழிக்கிறது. உண்மையை இவ்வளோ நாளில் உண்மையை சொல்லியிருந்தா இவ்வளோ கடன் பிரச்சனை தேவையா? இப்போ உங்கள் அப்பா பணம் எங்கள் அப்பாட்ட பணம் வாங்கினேன்னு சொல்லி எங்கே போய் கடன் வாங்க போகிறாங்களோ? வாங்கி கொடுக்கட்டும். மனோஜிக்காக மனோஜிக்கும் அவங்க ஆன்ட்டிக்கும் உடந்தையாக இருக்கிறாந்தா அப்படி தான் பண்ணி ஆகணும் அவங்க. இப்போ இதோட இருக்குது. விஜயா பயப்படுற ஒரே ஆள் பாட்டி மட்டும்தான். பாட்டி வந்தோன்னே எப்படி கப்சிப்புன்னு அப்படியே பொட்டியில் அடங்கின பாம்பு மாதிரி நிற்கிறாங்க பாருங்கள். அதே பாட்டிக்கு ஊ பாட்டி ஊருக்கு போனதுக்கப்புறம் பாருங்கள் அவங்க சவுண்டு எப்படி எகிற போகுதுன்னு. இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. ஸ்ருதி எடுத்த முடிவு கரெக்டாக தப்பான்னு தெரில, பாவம் பயந்து போய் எடுத்துட்டாங்க ஸ்ருதி. என்ன நடக்குமோ தெரில, பார்க்கலாம். எனக்கு வந்து ஸ்ருதி பேசுகிறதெல்லாம் நேர்மையாக அவங்க டக்கு டக்குன்னு பேசுகிறதெல்லாம் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த நாடகத்தில் வந்து ஸ்ருதி எனக்கு ரொம்ப அவங்க பேசுகிறது வந்துட்டு நமக்கு என்னான்னு ரவி கூட நமக்கு என்னான்னு ஒதுங்கி நிற்கிறாரு பாருங்க. ஆனால் வந்து ஸ்ருதி வந்து உண்மையை நேர்மையாக கரெக்டாக தைரியமாக பேசுகிறாங்க பாருங்க. எனக்கு வந்து ஸ்ருதி கேரக்டர் ரொம்ப ஓரளவுக்கு நல்லா பிடிச்சிருக்கு. மீனாவோட கேரக்டர் என்னென்னா பயந்துக்கிட்டு இருக்காங்களே, பயந்து பயந்துக்கிட்டு ரொம்பவும் அப்படியே விஜயா பார்த்து எப்போ பார்த்தாலும் அப்படியே முறைக்கிறாங்க. பாட்டி ஊர்லேருந்து வந்ததை கூட விஜயா வந்து மீனாவை பார்த்து முறைக்கிறாங்க. உண்மை இவ தான் சொல்லி வர வச்சுருக்காங்க, அப்படியே பயப்படுறாங்க. மீ அப்படியே விஜயா பார்த்து முறைச்சாலே பயப்படுறாங்க நம்ம மீனா. அவங்க அங்கே அவங்க அது மாதிரி பயப்படுறது வந்து அப்படி பயப்படக்கூடாது. நம்ம தப்பு பண்ணல, வேலைக்கும் போகிறாங்க, அவங்க பூ கட்டுறாங்க, பூ கட்டி சம்பாதிக்கிறாங்க, அவங்க வீட்டு வேலையும் பார்க்குறாங்க, மொத்த வீட்டு வேலையும் அவங்க தான் பார்க்குறாங்க. அவங்க ஏன் பயப்படணும்? அவங்க வீட்டுக்காரரு சம்பாரித்து கொடுக்குறாரு, அவங்க ஒன்றும் சும்மா உட்காந்து சாப்பிடல பயப்படுறதுக்கு. அவங்க ரொம்ப பயந்துட்டு இருக்காங்களா? இந்த பயப்படுற மாதிரி இருந்தாலே எனக்கு அது கொஞ்சம் அது அடிமைத்தனம் மாதிரி. என்னத்துக்கு நம்ம ஏன் பயப்படணும்? மாமியாருக்கு மரியாதை வேற, அவங்க பண்ண அவங்க இருக்கிறது அடிமையாட்டம் இருக்காங்க மீனா. அடுத்து ரோஹிணி. ரோஹிணியை வந்துட்டு எனக்கு பிடிக்காத விஷயம் என்னன்னு கேட்டால், அவங்க வந்துட்டு தப்பு ப அவங்க வந்துட்டு இதை மாதிரி இன்னொரு ரெண்டாவது வாழ்க்கைக்காக அவங்க அந்த தப்பை சொ மறைச்சி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை நான் ஒன்றுமே சொல்லலை. மறுமணங்கிறது அது வந்துட்டு அவங்க பாவம் சின்ன வயசு, அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை தேவைன்னு முடிவெடுத்தாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய நிலமை என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்க ஒரு ஏழை குடும்பத்து பொண்ணு தாங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் மீனாவை வந்துட்டு அவங்க பேசுகிறாங்க பாருங்கள், மட்டமாக கேவலமாக, அது ரொம்ப எவ்வளோ ஒரு தப்பான விஷயம். நம்மளே ஒரு ஏழை வீட்டு பொண்ணு, நம்மளே வந்துட்டு நாளைக்கு உண்மை தெரிஞ்சால் நம்ம கதையே ரொம்ப டேஞ்சரு. அப்படி இருக்கும்போது நம்ம மீனா ஒரு ஏழை வீட்டு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி பேசுவோன்னு இல்லாமல் எப்போ பார்த்தாலும் இவங்க மலேசியாவிலேயே கனவு கண்டுக்கிட்டு, இவங்க மலேசியா பொண்ணுன்னு சொன்னோன்னா மலேசியா பக்கமே கனவு கண்டுக்கிட்டு மீனாவை எனி டைமும் கேவலமாக பேசுகிறது, அவங்க விஜயா கூட சேர்ந்துக்கிட்டு மீனாவை மட்டமாக பார்க்குறது, இதெல்லாம் பண்ணுறது தான் எனக்கு ரோகிணி பார்க்க ரொம்ப கடுப்பாகிறது. இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை கதை. பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். எல்லா தப்பையும் பண்ணிவிட்டு மனோஜ் இப்போ தூக்கி விஜயா மேலே பழியை போட்டார் பாருங்க, எல்லாத்துக்கும் நீங்கள் தாம்மா காரணம்னு. நாளைக்கு அதுக்கு என்ன பதில் சொல்லுவாரோ தெரில. அவன் என்ன சொன்னாலும் பதில் சொன்னாலும் ஏற்றுக்குவாங்க விஜயா. ஏன்னா மனோஜ் தானே பிடிச்ச புள்ள அவங்களுக்கு, அதனால் ஏற்றுக்குவாங்க. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.